அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். காரகோ பாவநாஸ்தி. அப்போ காரகோ பாவநாஸ்தி என்று சொன்னால், அதாவது காரகத்திற்கு காரகமான கிரகம், காரகத்திற்கு காரணமான கிரகம் அந்த இடத்தில் நின்றால் அதான் காரகோ பாவநாஸ்தி. இந்த காரகோ பாவநாஸ்தி யாராருக்கெல்லாம் வரும் அப்படின்னா என்ன சொன்னோன்னா, செவ்வாய் பகவான், சந்திர பகவான், குரு பகவான், சுக்கிர பகவான், சூரிய பகவான், இவர்களெல்லாம் என்ன சொல்லணும்னா காரகோ பாவநாஸ்திக்கு உண்டான கிரகம். அப்போ லக்கணத்திற்கு மூணாம் இடத்தில் போய் என்ன சொல்லணும்னா சகோதரக்காரனாகிய செவ்வாய் உட்காரக்கூடாது. செவ்வாய் உட்கார்ந்தால் அது காரகோ பாவநாஸ்தி. இதனால் சகோதர சகோதரிகளுக்கு உண்டான உறவு முறை, சகோதர சகோதரிகளுக்கு உண்டான உறவு முறை சுமூகமாக இருப்பதற்குண்டான வாய்ப்பு குறைவு. ரெண்டாவது என்ன சொல்கிறான்னா இந்த காரகோ பாவனாஸ்தி என்பது சகோதர சகோதரி உறவு முறையில் சண்டை சச்சரவு போட்டு கொண்டு இருப்பார்கள். இதில் என்ன பிரச்சனை வரும் என்ன சொல்கிறான்னா ஒரு பங்குபாகம் பிரிப்பதில் என்ன சொல்கிறான்னா இவர்களுக்குள் ஒரு வீடு இருந்ததுன்னு வச்சுடுங்க, வீடு தோட்டம், இதில் பிரிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் வரும்போது இருவர்களுக்குள்ளும் என்ன சொல்கிறான்னா கருத்து மோதல்கள் ஏற்பட்டு ஒரு தோட்டம் வீடுக்காக தன்னுடைய ஒரு தொப்புள் கொடி உறவுகளில் கோர்ட்டு வரைக்கும் போயிடுவாங்க, கோர்ட்டு வரைக்கும் போயிடுவாங்க. அப்போ அதுதான் லக்கணத்திற்கு மூணாம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் காரகோ பாவனாஸ்தி. சகோதர சகோதரிகளுக்குள் ஒற்றுமை இருக்காது, கருத்து மோதல்கள் இருக்கும். இந்த கருத்து மோதல்கள் முக்கியமாக என்ன சொல்கிறான்னா அப்பா அம்மா சம்பாத்தியம் பண்ணிய சொத்தில் என்ன சொல்கிறான்னா பங்கு போடுவதில் பிரச்சனை, அதனால் கோர்ட்டு கேஸ் வரைக்கும் போகும். இதுதான் காரகோ பாவனாஸ்தி. மூணாம் இடத்தில் செவ்வாய் இருந்தால். நான்காம் இடத்தில் சந்திரன் இருந்தாலும் இது ஒரு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து காரகோ பாவநாஸ்தி அப்படிங்கிற ஒரு அமைப்பை கண்டிப்பாக உருவாக்கும். எந்த லக்கணமாக இருந்தாலும் சந்திரன் லக்கணத்திற்கு 4ஆம் பாவத்தில் இருந்தாலும் தாய்க்கும் மகனுக்கும் உள்ள உறவு முறையில் கண்டிப்பாக பாதிப்பை உண்டாக்கும். அல்லது தாய்க்கு வந்து இளம் வயதில் நோய் தன்மைகளை கொடுத்து இளம் வயதில் தாயை இழக்கக்கூடிய நிலை, தாயின் உடல் நிலையில் சிக்கலை உருவாக்கிரும். ஒருவேளை தாய் இருந்தாலும் தாயாருக்கு எந்த உதவியும் செய்யக்கூடிய சூழ்நிலையை வந்து இந்த காரகோ பாவநாஸ்தி லக்கணத்துக்கு நாளில் சந்திரன் இருந்த இடத்தில் தாய்க்கு உதவி செய்ய மாட்டார்கள். இருவருக்கும் கருத்து வேறுபாடு இருந்து பிரச்சனைக்குரியவர்களாக தாயும் மகனும், தாய் மகன் அவங்க அந்த அந்த அம்மா பெற்ற பிள்ளைகள் அனைத்துமே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து யாருக்கு சந்திரன் நாளில் இருக்கிறதோ அவர்களுக்கு காரகோ பாவநாஸ்தி தாய்க்கும் அவர்களுக்கும் ஆகாது. தாய் வழி உறவுகள் ஆகாது. சின்னம்மா, பெரியம்மா, அம்மா கூட பிறந்தவங்க யாருமே கண்டிப்பாக உங்களுக்கு சிறப்பான ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டாங்க. அவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு இருந்து இதனால் நீங்கள் கவனமாக இருக்கணும். லக்கணத்துக்கு 5ஆம் இடமாகிய புத்திரஸ்தானத்தில் குரு பகவான் இருப்பது எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, லக்கணத்துக்கு 5ல் குரு இருந்தாலும் அதுவும் காரகோ பாவநாஸ்தி தான். ஒன்று, புத்திர பாக்கியம் இவர்களுக்கு கிடைப்பதில் வந்து என்ன சொல்கிறான்னா தாமதங்களை வந்து ஏற்படுத்தும். அல்லது புத்திரர்களால் பல சிக்கல்களை சந்திக்க நேரிடும். அல்லது புத்திரர்களுக்கும் லக்னத்துக்கு 5இல் குரு உட்கார்ந்த நபருக்கும் கண்டிப்பாக சுமூகமான உறவுகள் வந்து கண்டிப்பாக இருக்காது. இதனால் என்ன நடக்கும் அப்படின்னா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து 5இல் குரு இருக்கக்கூடிய நபர்கள் புத்திரர்களையே ஒரு காலத்தில் வந்து வீட்டை விட்டு அனுப்பக்கூடிய ஒரு சூழ்நிலையை வந்து அது உருவாக்கிடும். புத்திரர்களையே அது ஒரு காலத்தில் வந்து வீட்டை விட்டு அனுப்பக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வந்துவிடும். அதனால் எல்லாருமே 5இல் குரு இருக்க பிறந்தவர்கள் கண்டிப்பாக அது புத்திரஸ்தானத்தை கெடுக்கும், புத்திர தாமதத்தை கொடுக்கும். தாயும் பிள்ளைக்கும் தகப்பனும் பிள்ளைக்கும் கருத்து வேறுபாடுவை உண்டு பண்ணிவிடும். அதனால் கவனமாக இருக்கணும். லக்கணத்துக்கு 7ஆம் இடத்தில் வந்து சுக்கிரன் இருந்தால் அது என்ன சொல்கிறான்னா காரகோ பாவநாஸ்தி தான். லக்கணத்திற்கு 7ஆம் இடத்தில் வந்து சுக்கிரன் இருந்தால் அது காரகோ பாவநாஸ்தி தான். இது என்ன செய்யும்னா வந்து என்ன சொல்கிறான்னா, லக்கணத்துக்கு 7இல் சுக்கிரன் கணவன் அல்லது மனைவி உறவு விஷயத்தில் ஏராளமான பிரச்சனைகளை அளிக்கக்கூடும். அல்லது திருமணத்திற்கு பிறகு பிரிவினையை உண்டாக்கி இருவரும் அடிக்கடி கருத்து வேறுபாடு கொடுக்கும், ஏண்டா திருமணம் செய்தோம் என்று சொல்லக்கூடிய ஒரு மனோநிலையை இது உருவாக்கிடும், கண்டிப்பாக உருவாக்கும். அப்போ 7இல் சுக்கிரன் இருக்க பிறந்தவர்கள் உங்களுடைய திருமண வாழ்வில் வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும். அதனால் நம்ம வந்து என்ன சொல்கிறோன்னா விட்டு கொடுத்து போகக்கூடிய ஒரு தன்மை, நமக்கு என்ன பாதகம் இருக்கிறதோ அந்த பாதகம் சார்ந்த விஷயத்தில் வந்து நம்ம விட்டு கொடுத்து போனால்தான் நாம் சிறப்பாக இருக்க முடியுமே தவிர அதில் வந்து ஒரு கெயினை நீங்கள் அனுபவிக்க முடியாது. அதற்கடுத்து லக்கணத்திற்கு 9ஆம் பாவத்தில் தந்தையை குறிக்கும் ஸ்தானமாகும். சூரிய பகவான் பித்திருக்காரன் என்று அழைக்கப்படுவார். எந்த லக்கணமாக இருந்தாலும் சூரியன் 9இல் இருப்பது காரகோபாவனாஸ்தி தான். இது தந்தை மற்றும் தந்தை வகை உறவுகளில் சில பல சிக்கல்களை சந்திக்க நேரும். இருவருக்கும் அடிக்கடி கருத்து வேறுபாடுகள் கொடுக்கும். தந்தை உடல்நிலையில் வந்து என்ன சொன்னால் கண்டிப்பாக பிரச்சனை இருக்கும். அதே போல் வறுமையிலும் வாடுவார் அல்லது சிறு வயதிலேயே தந்தையை இழக்க நேரிடும். இதுதான் காரகோ பாவநாஸ்தியின் முக்கியமான விஷயம். அப்போ இப்படியெல்லாம் இருக்குது. லக்கணத்திற்கு 3இல் வந்து செவ்வாய், லக்கணத்திற்கு 4இல் சந்திரன், லக்கணத்திற்கு 5இல் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து குரு, லக்கணத்துக்கு 7இல் வந்து சுக்கிரன், லக்கணத்திற்கு 9இல் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து லக்கணத்திற்கு 9இல் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சூரியன். இது எல்லாம் காரகோ பாவநாஸ்தி. இதெல்லாம் காரகோ பாவநாஸ்தி. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா இந்த மாதிரி நபர்கள் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, ஏதாவது ஒரு கிரகம்தான் வந்து காரகோ பாவநாஸ்தி மேக்சிமம் எல்லாருக்கும் இருக்குமா என்பது சந்தேகம். இருந்தாலும் இந்த காரகோ பாவநாஸ்தி என்பது ஜோதிடத்தில் வந்து ஒரு சிக்கலான விஷயந்தான். ஏன்னா 3ஆம் இடம் என்பது வந்து ஒரு சகோதர உறவு, 5ஆம் இடம் என்பது புத்திர உறவு, 4ஆம் இடம் என்பது தாய் உறவு ப்ளஸ் வந்து வண்டி வாகனம் வீடு வாசல் உறவு.
சுக்கிரன் என்பது களத்திர வாழ்க்கை உறவு. அதற்கடுத்து 9இல் சூரியன் என்பது தகப்பன் வழி உறவுகள், தகப்பனுடைய ஆதிபத்தியம். இத்தனையும் ஒரு மனித வாழ்க்கையில் முக்கியமானது. செவ்வாய் முக்கியமானது, சந்திரன் முக்கியமானது. அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து குரு முக்கியமானது, சுக்கிரன் முக்கியமானது, சூரியன் முக்கியமானது. பேலன்ஸ் இருக்கிற 4 கிரகம் என்னது? புதன். அப்போ இந்த புதன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா லக்கணத்திற்கு 3 6 குடையவர் தான். லக்கணத்திற்கு 3 6 குடையவர் தான். அதற்கடுத்து என்ன சொல்கிறேன்னா சனி வந்து லக்கணத்திற்கு வந்து என்ன சொல்கிறேன்னா 10 11 குடையவர் தான். அப்போ 5 2 7 வந்தாச்சா? ராகு கேதுகள் வந்து நிழல் கிரகமாக இருக்கிற காரணத்தினால அதற்கு யாரும் முக்கியத்துவம் கொடுக்கவில்லை. இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறான்னா, தொழில்காரகன் என்று சொல்லக்கூடிய சனி லக்கணத்துக்கு 10ஆம் இடத்தில் இருந்தால் அதுவும் காரகோ பாவநாஸ்தி தான். தொழில்காரகனாகிய சனி வந்து என்ன சொன்னால், தொழிலுக்கு காரகன் வந்து சனி தானே, அவர் லக்கணத்திற்கு 10ஆம் இடத்தில் இருந்தால் அவரும் காரகோ பாவநாஸ்தி தான். அப்போ தொழிலில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள், சங்கடங்கள், கடுமையான உழைப்பு, கடுமையான உழைப்பை நாம் பண்ணினாலும் அதற்கு நல்ல பேர் கிடைக்காத தன்மை, இப்படியெல்லாம் இருக்கும். அப்போ எத்தனை வந்துருச்சு? 6 கிரகம் வந்துருச்சு. புதன். இந்த புதன் லக்கணத்துக்கு 6இல் இருந்தார். காலபுருஷனுடைய 6ஆம் இடம் என்பது உபஜயஸ்தானம், சத்ருஸ்தானம். அந்த சத்ருஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் லக்கணத்திற்கு 6இல் இருந்தால் அதுவும் காரகோ பாவநாஸ்தி தான். காரகத்திற்குண்டான கிரகம் காரகத்திற்குண்டான இடத்திலே இருப்பதுதான் காரகோ பாவநாஸ்தி. 3ஆம் இடம் சகோதரஸ்தானம், 4ஆம் இடம் தாய்ஸ்தானம், 5ஆம் இடம் புத்திரஸ்தானம், 6ஆம் இடம் சத்ருஸ்தானம், 7ஆம் இடம் களத்திரஸ்தானம். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு 9ஆம் இடம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பிதர்ஸ்தானம், 10ஆம் இடம் வந்து என்ன சொன்னால் தொழில் ஸ்தானம். இதில் இது சார்ந்த கிரகங்கள் போய் உட்காருவது ஆபத்தை கொடுக்கக்கூடியதுதான். இன்னொரு விஷயம், 8ஆம் இடத்திற்கு காரகோ பாவனாஸ்திங்கிறது ஒன்றும் இல்லையா?
அதுவும் உண்டு. எட்டாம் இடத்திற்கு காரகோ பாவநாஸ்தி என்பது செவ்வாய். காலபுருஷனுடைய ஆயுள் ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகம் யார்? செவ்வாய். அவர் எட்டில் இருந்தாலும் காரகோ பாவநாஸ்தி. எட்டாம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக பாதிப்பு தன்மைகளை கண்டிப்பாக கொடுக்கும். அப்போ காரக கிரகங்கள் அந்த காரகத்துக்குண்டான இடத்தில் இருப்பது பெரிய பாதிப்புகளை உண்டு பண்ணும். அதனால் யார் யாருக்கெல்லாம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மூணாம் இடத்தில், அஞ்சாம் இடத்தில், ஆறாம் இடத்தில், ஏழாம் இடத்தில், எட்டாம் இடத்தில், ஒன்பதாம் இடத்தில், 10ஆம் இடத்தில், இந்த இடங்களில் அதற்குண்டான உறவுக்குண்டான கிரகங்கள் அந்த இடத்திலே இருப்பது பாதகத்தை கொடுக்கும். அதனால் நீங்கள் என்ன சொல்கிறான்னா அதற்குண்டான தெய்வங்கள், இப்போ மூணாம் இடத்தில் செவ்வாய் இருந்தது என்று சொன்னால் நீங்கள் என்ன செய்யணும்? முருகப்பெருமானுடைய வழிபாடை பண்ணுவதனால் அந்த சகோதர சகோதரிகளுடைய உறவுகளில் வந்து பிளவு வராது. முருகப்பெருமானை வழிபாடு பண்ணணும். நாலாம் இடத்தில் வந்து சந்திரன் இருந்தால் தாய்க்கும் நமக்கு இருக்கிற அண்டர்ஸ்டாண்டிங், தாயால் சாபம் பெறுதல், தாயாருக்கும் நமக்கு வந்து வீடு மனை, நாலாம் இடம் என்பது வீடு மனை, வீடு மனை வாகனம், அந்த இடத்தில் வந்து நமக்கு பிரச்சனை வராமல் இருக்கணும்னா சந்திரனுடைய தரிசனத்தை பண்ணணும். அப்போ சந்திரனுடைய தரிசனை பண்ணுவதை விட தண்ணீர் தானம் பண்ணுவது. அஞ்சாம் இடத்தில் வந்து என்ன சொன்ன குரு இருந்து அது காரக பாவநாஸ்தியாக இருக்கின்ற காரணத்தினால் நீங்கள் வந்து என்ன சொன்னா ஜீவசமாதி வழிபாடு பண்ணுவது. குரு என்பவர் ஜீவசமாதிக்கு அதிபதி. குரு என்று சொல்லக்கூடிய கிரகம் வந்து ஜீவசமாதிக்கு அதிபதியாக இருக்கிற காரணத்தினால் ஜீவசமாதி வழிபாடு பண்ணுவது. ஆறாம் இடத்தில் புதன் இருந்தால் என்ன செய்ய, எதிரி வலுவாக இருப்பான். ஏன்னா காலபுருஷனுடைய ஆறாம் இடமே புதன், எதிரி வலுவாக இருப்பான். அப்போ அந்த மாதிரி இருப்பது. அதற்கு என்ன சொல்கிறான்னா மாமிசம் சாப்பிடாமல் இருந்து பெருமாள் வழிபாடு பண்ணுவது. ஏழாம் இடத்தில் சுக்கிரன் இருந்து வந்து கலத்திர வாழ்க்கையை பாதிக்கின்ற காரணத்தினால் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மகாலட்சுமி வழிபாடு வந்து என்ன சொல்கிறான்னா பண்ணுவது. மகாலட்சுமி வழிபாடு பண்ணுவதோடு மட்டுமல்லாமல் ஏழைகள் என்று சொல்லக்கூடிய திருமணத்திற்கு, ஏழைகளின் திருமணத்திற்கு ஏதாவது ஒரு விதத்தில் உதவி செய்வது, இது உங்களுடைய கலத்திர வாழ்க்கையை பாதிக்காது. எட்டாம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் என்ன முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுவது. ஒன்பதாம் இடத்தில் சூரியன் இருந்தால் பிதிரு தர்ப்பணங்கள் பண்ணுவது, சூரிய நமஸ்காரம் பண்ணுவது. பத்தாம் இடத்தில் சனி இருந்தால், என்ன சொல்றான்னா அதுவும் காரக பாவனாஸ்தி தான், அதில் மாற்றம்லாம் கிடையாது. அது ஒரு பெரிய பாதரவையில் ரகசியமாக கொடுத்துரும். அதனால் என்ன செய்யணும்னா நாம் வந்து வயதான தாத்தா பாட்டிகள் அந்த ஸ்டேஜில் 70 வயசுக்குள்ளவர்களுக்கு உணவு தானம், வஸ்திர தானம், போர்வை தானம், தலையணை தானம், செருப்பு தானம், ஊனமானவர்களுக்கு உணவு தானம், தூய்மை பணியாளர்களுக்கு செருப்பு தானம், இது வந்து என்ன சொன்ன வஸ்திர தானம், உணவு தானம் பண்ணுவதால் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த போராட்டங்கள், காரகோ பாவநாஸ்தி என்று சொல்லக்கூடிய போராட்டம் கண்டிப்பாக இருக்காது. அதனால் காரகோ பாவநாஸ்தி என்பது ஒரு பயங்கரமான மைனஸான விஷயம். அதை அந்த கிரகங்கள் அந்த இடத்துல உட்கார்ந்துருக்கிறவங்க கண்டிப்பாக அனுபவிச்சுட்டு தான் இருப்பீங்க. இனி இதை படித்து பார்த்த பிறகு நீங்கள் என்ன செய்யணும்? கண்டிப்பாக இதை ரிலீவ் பண்ணுவதற்கு அதற்குண்டான கிரகத்திற்குண்டான வழிபாடு, தானங்கள், விட்டு கொடுத்து போதல் பண்ணினீர்கள் என்று சொன்னால் இந்த காரகோ பாவநாஸ்தியிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.